தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
தன்னுடைய ஆளுமையால் அனைவரையும் தன்வயப்படுத்தும் என் மனதிற்கினிய சிம்மராசினியர்கள் எப்படி இருக்க போது இந்த ஆனி மாதம்? கிட்டத்தட்ட ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை பதினஞ்சுக்குள்ள இந்த ஒரு மாத காலம் எனக்கு என்னவெல்லாம் நடக்க போகிறது, எப்படி இருக்க போகுது? ஒரு மா அப்படியே தள்ளி வந்தாச்சு. அஷ்டம சனின்னாங்க, ராகு வருதுன்னாங்க, கேது வருதுன்னாங்க, அந்த மே போச்சு, இந்த ஜூன் போச்சு, இந்த ஜூன் பதினஞ்சு வந்துருச்சு, அடுத்து ஜூலை பதினஞ்சு அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனா ஒன்றும் நடந்த மாதிரியே இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய அத்துணை சிம்மராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா வேற லெவல்ல இயங்க போகுது. ஏன்னா பதினோராம் இடத்தில் போய் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றதே ஒரு பயங்கரமான யோகமான காலகட்டம். திரும்ப வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஸோ அதனால முறையா இந்த டயத்தை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில என்ன கோல் அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அதை அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஸோ பதினோராம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றதே லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல ராசிநாதன் இருக்காரு, வேற என்ன வேணும்? பத்தாவதுக்கு குருவோட வேற இருக்காரு, குருவும் பதினொன்னுல இருக்காரு, புதனும் பதினொன்னுல இருக்காரு, பதினோராம் வீட்டு அதிபதி பதினோருல இருக்காரு. எனக்கு அப்படியே சொல்லும் போதே அப்படியே கண்ணெல்லாம் விரிஞ்சு சந்தோஷமா அதிகரிக்குது. ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு யார் என்ன வேணா சொல்லிருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாத காலம் அப்படின்றது கடவுளால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட காலம், அவ்வளவுதான் சொல்லுவேன். தாண்டி எனக்கு வேற வார்த்தையே வரல. பெருசா ஏதாவது தேடி பார்க்குறேன், ஆஹ் பிளஸ்டு, அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்க என்ன வேணா கமெண்ட்ல கீழே போட்டுக்கோங்க. ஆத்மார்த்தமா ஒரு வார்த்தை சொல்லணும்னா இந்த பதினைந்தாம் தேதியிலிருந்து வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றமான காலகட்டம். உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டம். லாபம் ரெட்டிப்படும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கையில காசு தாங்க போதுங்க. காடு மட்டுமே இருந்த பர்ஸ்ல காசெல்லாம் இருக்க போகுதுன்னா பாத்துக்கோங்களேன். செலவு வருது, அது ஒரு பக்கம். ஆனாலுமே ஏதோ ரொம்ப அப்படியே இது வரைக்கும் விரயமா வெட்டி செலவா போயிட்டு இருந்ததெல்லாம் அப்படியே போயிட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல தப்பிச்சுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை தரக்கூடிய மாதமாக இந்த ஒரு மாதம் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு இனிதே வர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப சூப்பரான டைம். நிறைய பேர் இது அப்படியே நான் எடுக்கும்போது ஒன்று சொன்னேன், தன்னுடைய ஆளுமை எல்லா இடத்துலயும் அப்படியே தன் ஆளுமை, கர்வம், நான் சொல்றதை கேட்கணும், என் பேச்சு, நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, இப்படியெல்லாம் இருந்த காலகட்டம்லாம் மாறி வியாபார உத்தி அதிகரிக்க போயிருது. சிம்மத்துக்கே இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இப்போ வரப்போகுது. எப்படி யாரை எங்க பேசி மடக்கலாம், என்ன மாதிரி எல்லாம் பண்ணலாம், எந்த இடத்துல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம், கரெக்டாக எந்த கால்குலேஷன் போடலாம், எந்த ஈக்குவேஷன் போடலாம், எக்ஸ் ஒய் இசட் எல்லாம் போட்டால் என்ன வரப்போகுது, A plus B the whole ஸ்கொயர்லாம் என்ன ஆக போகுதுன்னு இது வரைக்கும் படிச்சதெல்லாம் அப்படியே எடுத்து மெமரி பண்ணி அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதன் மூலமாக வா சூப்பர் அப்படின்ற மாதிரியான ஒரு பேர்லாம் வாங்குறதுக்கான அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போகுது. காதல் இனிக்க போகிறது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜூலை பத்தாம் தேதிக்கு அப்புறமே, ஏன்னா அடுத்த டிரான்சிட் கடகத்தை நோக்கி சூரியன் வந்துடுவார். அப்படியெல்லாம் பார்த்தா ஜூலை பத்தாம் தேதிக்கு அப்புறம் சென்றாசா கையில பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு ஒரு மனதிற்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்வு, ஒரு இனம் புரியாத ஒரு நம்பிக்கை.
இதுதாங்க வேணும் லைஃப்ல. எது வேணா வந்தா பாத்துக்கலான்ற ஒரு நம்பிக்கை மட்டும் வந்துருச்சுன்னா, அந்த ஒற்றைப்படி கையில் இருந்ததுன்னா போதும், எதை வேணா சமாளிச்சிடலாம். இந்த பிரபஞ்சத்தின் கை உங்களிடம் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு தருணத்திலும் உங்களை காட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய நேரம் அப்படின்றதான் இந்த ஒரு மாத காலம் இருக்க போகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிரகங்களுடைய பதினோராம் இடத்து இணைவு. பிறக்கும் போதே நீங்க இந்த மாதிரி இணைவோடெல்லாம் பறந்துட்டீங்கன்னா எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு இருக்க போகுது. பட் இந்த கோச்சாரமே ஒரு அறுபதுல இருந்து ஒரு எழுபது விழுக்காடு சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்கும். நிறைய பேருக்கு ஜாப் டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. ஏன்டா இந்த வேலைக்கு போறோம், இஎம்ஐக்காண்டி இந்த வேலைக்கு போகணுமேன்னு யாரெல்லாம் மனசுக்குள்ள தவிச்சிட்டு ஒரு மாதிரி ஜாப் சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாம போயிட்டு இருந்தீங்களோ அத்துணை சிம்மராசிக்காரர்களுக்கும் ஒரு ஜாப் சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கிற மாதிரியான ஒரு வேலை கிடைக்க போகிறது. அதன் மூலமான மன மகிழ்ச்சி கிடைக்க போகிறது. புதுசா ஒரு இடம் வாங்குறது, புதுசா கார் வாங்குறது, புதுசா வந்து ஏதோ ஒண்ணு வாங்குறது, புதுசுன்னு இல்லை, ஏதோ ஒண்ணு உங்களுக்கான ஒரு உடைமையை அதிகரிக்க போகிறது. கிட்டத்தட்ட செவ்வாய் வந்து உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்றது வந்து நிறைய ஆஹ் என்ன சொல்றது, கொஞ்சம் ஹோட்டல் சாப்பாட்டின் மூலமாக வயிறு கொஞ்சம் அப்படியே ஆறதுக்கான நேரம்லாம் இருக்கு. அதனால வெளியில சாப்பிட்றது முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண வேண்டிய காலகட்டம் தான் சிம்மராசிக்காரர்களுக்கு. ஏன்னா வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது, கொஞ்சம் வந்து தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ் வர்றது, ஆஹ் திடீர்னு என்ன சொல்றது அப்படியே ஹாஷா போறேன் நானே எனக்குள்ள அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசாம வந்துடுறேனே அப்படின்ற மாதிரி உணர்வை வெளிப்படுத்த முடியாம அப்படியே அமைதியாயிட்டு அதன் மூலமா வரக்கூடிய ஒரு சின்ன கோவம், கடுப்பு இதெல்லாம் வந்து லைட்டா அப்படியே எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. கிரகங்கள் உங்களை அப்படிதான் கொஞ்சம் இயக்க போறார்கள். ஓகே, இங்க ராகுவோட பொசிஷனும் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் சூப்பரா இருக்குங்க. ஏழாம் இடத்துல ராகு இருந்து நிறைய என்ன சொல்றது நிறைய மனுஷங்க மூலமாக ஒரு கம்யூனிகேஷனை கிரியேட் பண்ணி கொடுக்க போறாரு. ஏன்னா பதினோராம் இடம் தான் அது காலபுருஷன் இருக்கு. ஸோ ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிளை இண்டிகேட் பண்ணிட்டே இருக்க அந்த ராகு அப்படியே நேரா உங்க வீட்டை இருந்து இது பண்ணும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு மிகச்சிறந்த ராஜயோகம் தான். இந்த ஒரு மாத காலம் எனக்கு வந்து கேது உள்ள உட்காந்துருக்கும் போது ஆத்ம ஞானம் அதிகரிக்க போகுது. ஒரு மாதிரி தனிமைக்குள்ள போக போறீங்க, நிறைய யோசிக்க போறீங்க, யோசிச்சு நிதானமா செயல்பட போறீங்க. டக்கு டக்குன்னு வர்ற பாலெல்லாம் சிக்ஸ் அடிப்போமா ஃபோர் அடிப்போமான்னு தோனி மாதிரி தூக்கி போட்டு சுத்திட்டு இருந்த சிம்மராசிக்காரர்கள் அப்படியே வெயிட் பண்ணி ஆர்பிசி கப்பு வாங்கின மாதிரி நிதானமா அப்படி ஜெயிச்சு அடிச்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க போறீங்க. அந்த அளவுக்கு அல்டிமேட்டா இருக்க போகுது. ஒரு பத்து நாள், முதல் பத்து நாள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஓடிட்டு இருந்தோம்னா வரக்கூடிய நாட்கள் எல்லாம் சூப்பரா இருக்கு. ஸோ சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஐயோ எனக்கு கஷ்டமாச்சு நடக்குது, ஐயோ தலைக்கு மேல கேது வந்துட்டாரு, ஏத்தாப்புல ராகு வந்துட்டாரு, அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்க மாதிரி இந்த குருவோடைய ஒற்றை நகர்வு உங்களுடைய ஏகோபித்த பெருமையை கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறது. பத்தாவதுக்கு இந்த தடவை சூரியனும் அங்க இருக்க போறாரு, புதனும் அங்க இருக்க போறாரு. இந்த காம்பினேஷன் வந்து வேற லெவல் மாஸ் பண்ண போகுது. பொறுமையா இருந்து காயை நகர்த்தி அதன் மூலமாக உங்களுக்கான சரியான ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் தேடிக்கொள்ள போகிறீர்கள். நிறைய வார்த்தை விரையை விட்டுட்டோமோ, இனிமே கொஞ்சம் அமைதியா இருக்கும் அப்படின்னு திடீர் ஞானம்லாம் வரப்போகுது. நீங்களாம் இப்படி இருந்தா எங்களுக்கு பார்க்க நல்லா இருக்காது, ஆனா வேற வழி இல்லை இல்ல, கேது அந்த வேலையை அழகாக செய்வார். அதனால திடீர்னு ஞானம், பக்தி அப்படின்ற மாதிரிலாம் உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு இயங்க போகிறது. நிறைய சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு. போனை திறந்தாலே எனக்கு அகத்தியர் வாக்கு என்ன, சித்தர் வாக்கு என்ன, இந்த கோயில் எந்த சித்தர் இருக்காரு, அந்த கோயில் அந்த மாதிரி யோகி இருக்காரு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மட்டும் கண்ணில் தெரிய போகுது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போறீங்க. நிறைய ஹீலிங் எனர்ஜியை ரிசீவ் பண்ண போறீங்க. நிறைய பிரபஞ்சத்துடைய ஆற்றலை நீங்கள் உணரப் போகிறீர்கள். ஏன்னா குரு சூப்பரா இருக்காருங்க, அதோடு சேர்ந்து புதன் ஆட்சி பெற்ற புதன். இதுதான் வந்து ஹைலைட்டே எனக்கு. பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்தில் ஆட்சி பெற்று அதுவும் அவருக்கு பிடிச்ச சூரியனோட இருக்கிறது அப்படின்றதே ஒரு சூப்பரான யோகம். யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அத்தனை சிம்மராசிக்காரங்களுக்கு அடிச்சாம்பர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு ஆர்டர் கிடைக்க போகுது. நிறைய பேர் யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து சொல்வாக்கும் செல்வாக்கும் வரப்போகுது. ரெண்டுமே கிடைக்க போகுது. ஒண்ணு மட்டும் கிடைக்கிறதில்ல, ரெண்டுமே கிடைக்க போகுது. அதன் மூலமாக ஒரு அப்பாடி இந்த ரெண்டரை வருஷம் என்னை வச்சு செஞ்ச எல்லா அமைப்பும் மாறி ஓரளவுக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கை உங்களுக்குள் பிறக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்து அது பணமா நகையா பொருளா அதெல்லாம் தாண்டி நீங்கள் எது இஷ்டப்பட்டீர்களோ அது இது வரைக்கும் தடையா இருந்ததோ அதெல்லாம் உங்களை நோக்கி வரப்போகிறது. பணம் அப்படின்ற இடத்துல இது வரைக்கும் இருந்த தொய்வு எல்லாம் மாறி கரெக்டா கூட்டி கழிச்சு போட்டு கணக்கு போட போறீங்க. ஏன்னா பதினோராம் இடத்துல போய் புதன் உட்கார்ந்துருக்காரு. அப்ப கணக்கு பாக்குறதெல்லாம் கரெக்டா இருக்க போகுது. அதன் மூலமாக லாபம் அதிகரிக்க போகிறது. காதல் இனிக்க போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நினைவுகள் மூலமாக அப்படியே ஒரு சில இதுக்குள்ள போக போறீங்க. நான் ரொம்ப பிஸி, டைமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா கூட அப்படியே கொஞ்சம் லைட்டா வந்து பழைய நினைவுகளை ரீகால் பண்ணி பார்த்து அதன் மூலமாக ஒரு சின்ன சந்தோஷத்தை உங்களுக்குள்ளேயே நீங்க சிரிச்சுக்க போறீங்க. நீங்க சிரிச்சு அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இதெல்லாம் நடக்க போகுது இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற சிம்மராசி குழந்தைங்களா இருந்தா வேற வழியில கொஞ்சம் ஆஹ் சனி வந்து தன்னுடைய வேலையெல்லாம் காட்டுவார். அதனால கொஞ்சம் படிப்புல இப்போதானே வந்திருக்கு, ஒரு மாசம் கூட ஆளை இன்னும் புக்கு கூட பாதி பேருக்கு வரல, அதனால விட்டுருவோம். நீங்க ஒரு இருபது வயதுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களா இருந்தால் நான் மேற் சொன்ன அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தான் நிகழப்போகிறது. நிறைய பேருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நிறைய பேருக்கு காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணம் கைக்கூடுவதற்கான வாய்ப்பு, பொண்ணு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே சூப்பரா நடக்க போகுது. அதன் மூலமாக ஒரு ஆத்ம சந்தோஷம் கிடைக்க போகிறது. திடீர்னு புதுசா உங்களை உணர போறீங்க. ஒரு ஜீவன் உங்களுக்காக இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்க போகிறது. ஓகே, நீங்க ஒரு முப்பது வயதுல இருந்து ஒரு அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இது வரைக்கும் பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு விமோசனம் கிடைக்க போகிறது. அப்பாடி வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு வரப்போகிறது. யாரெல்லாம் நோயில் கஷ்டப்பட்டீர்களோ, யாரெல்லாம் பணத்தால் கஷ்டப்பட்டீர்களோ, யாரெல்லாம் உடலால் கஷ்டப்பட்டீர்களோ, யாரெல்லாம் மனதால் கஷ்டப்பட்டீர்களோ, எல்லா கஷ்டமும் அப்படியே விலகி ஒரு கிளாரிட்டி, ஒரு தெளிவு, ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை இதெல்லாம் கிடைக்க போகுது. அதன் மூலமாக ஒரு தெய்வ அனுகூலம் கிடைக்க போகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். குலதெய்வத்தோட ஆகச்சிறந்த ஆசை சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கிடைக்க போகுது. சூப்பரா இருக்குங்க. எனக்கு சொல்லலாம் தெரியல, சொல்லும் போதே அவ்வளோ அந்த எனர்ஜியை நான் ரிசீவ் பண்றேன். அவ்வளோ சூப்பரா இருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை. நீங்க ஒரு அறுபது வயதை தாண்டிய சிம்மராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த நினைவுகளால் சஞ்சாரம் பண்றதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. நிறைய பழைய விஷயங்களை ரீகால் பண்ண போறீங்க. ஓகே, எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, செவ்வாய் வந்து உட்கார்ந்துருக்காரு கேதுவோடு அப்படின்ற போது கொஞ்சம் ஹெல்த், பல்லு பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சும்மா வெரிகோசஸ் மாதிரி வருது, நரம்பு சுத்திக்கிறது, கால் வலி வர்றது, தலைவலி வர்றது, எஸ்பெஷலி கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி குட்டி குட்டியா சில விஷயங்கள்லாம் வரும். சில பேர் நிறைய பேர் வந்து கண் டாக்டர்கிட்ட போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு, பல் டாக்டர்கிட்ட போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பெண்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் இந்த யூட்ரஸ் பிரச்சனை, இந்த கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள் கொஞ்சம் லைட்டா அப்படியே வரப்போகுது. ஆனா மிஸ் பண்ணாம உடனே போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா பதினோராம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கனால மிகச்சிறந்த மருத்துவம் இதன் மூலமாக கிடைக்க போகிறது அப்படின்றதான் உண்மை. ஓகே, ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வசந்தத்தின் வாசல் படியில் தான் நிற்க போகிறீர்கள். அவ்வளோ அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். குலதெய்வத்துடைய அருள் சூப்பரா இருக்கிறனால குலதெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக அமையும். அதை தாண்டியும் சிவன் வழிபாடு என்பது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸை கொடுக்கும் மனசுல. ஸோ ஒன்றும் இல்லைங்க, திங்கக்கிழமை திங்கக்கிழமை உங்க வீட்டு பக்கத்துல எந்தாவது ஒரு சிவன் கோயில் இருந்தா போயிட்டு முடிஞ்சா பால் வாங்கி கொடுங்க. இல்லையா சிவன் கோயில் வாசல்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தண்ணீர் வாங்கி தானம் பண்ணுங்கள். இதுவே உங்க பொருளாதாரம் உங்களை விட்டு போகாமல் இருப்பதற்கும் உங்களுடைய வருமானம் அதிகரிப்பதற்கான ஒரு சூப்பரான ஒரு வாழ்வியல் பரிகாரமா இருக்கும். இதை பண்ணி பாருங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த தடவை ஆனி மாதம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமா இருக்கு. நிறைய சரியா பயன்படுத்திக்கோங்க. இல்ல அப்படின்னு தவற விட்டு விட்டீர்களே ஆனால் திரும்ப ஒரு வருடம் இதற்காக நாம் காத்திருக்க வேண்டிய காலகட்டம். அதுக்குள்ளே குரு எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியாது. எனக்கு என்னோட பாஷையில் சொன்னா இன்னும் பன்னெண்டு வருஷம் ஆகும். அதனால இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வசந்தத்தின் வாசல் படியில் தான் இருப்பீங்க. சூப்பரா இருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த டைம் பீரியட்.